வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். வரும் பதினைந்தாம் தேதி முதல் சென்னை மாநகராட்சி கீழ் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கும் திட்டத்தினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார் என மேயர் பிரியா பேட்டி. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனின் பதவி காலத்தின் நாட்கள் தான் எண்ணப்பட்டு வருகிறது. அந்த நாட்களை எண்ணுவதற்கு அங்கே இருக்கிற மூத்த தலைவர்கள் அண்ணாமலை உட்பட்ட எல்லோரும் அதற்கான கவுண்டவுன் எண்ணை ஸ்டார்ட் செய்து விட்டார்கள். திமுகவின் நாட்கள் எண்ணப்பட்டு வருகிறது என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசியதற்கு அமைச்சர் சேகர்பாபு பதிலடி. சென்னை துறைமுகம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வால்டாக்ஸ் சாலையில் பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பில் கட்டப்பட்டு வரும் புதிய சமுதாய நலக்கூடம் மற்றும் வால்டாக்ஸ் சாலை அண்ணா பிள்ளை தெருவில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் சார்பில் கட்டப்பட்டு வரும் புதிய சமுதாய நலக்கூடத்தினை அமைச்சர் சேகர்பாபு மற்றும் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா ஆய்வு மேற்கொண்டனர்.
தம்பதியருக்கு தனியாக, அது இல்லாத அவர்களோட குடும்பத்தை சார்ந்து வரவர்களுக்கு தனியாக, வெளி பகுதிகளிலிருந்து வந்திருக்கிறவர்கள் ஒரு நாள் இரு நாள் வந்து ரெண்டு நாள் புக்கிங் கூட வந்து கல்யாணத்துக்கு எடுத்து பண்ணுவாங்க. ஸோ அவங்களாம் வெளி இடத்துல வந்து ஹோட்டலில் போய் ஸ்டே பண்ணக்கூடிய சூழல் இருக்குது. அதனால் அங்கே ஒரு தனி செலவு பண்ணக்கூடிய சூழல் இருக்குது. அப்படின்றதுனால இப்போ மாநகராட்சி சார்பாக எடுக்கக்கூடிய ஒவ்வொரு கல்யாண மண்டபத்திலையும் கூடுதலாக வந்து உறவினர்களுக்கும் வந்து ரூம் வழங்கும் வகையில் கட்டட பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு துறைமுகம் உட்பட்டு மாநகராட்சி சார்பாக இந்த கட்டட பணிகள் வந்து நடைபெற்று வரக்கூடிய டிசம்பர் மாதத்துக்குள் இந்த பணிகள் நிறைவேறப்படும்ன்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் கொளத்தூர் தொகுதிக்குட்பட்டு மிகப்பெரிய சமுதாய நலக்கூடம் வந்து பணிகள் நடைபெற்று வருகிறது ஜி கே எம் காலனி பகுதிகளில். அந்த கட்டிடமும் வந்து விரைவில் வந்து தொடர்ந்து டிசம்பர் மாதம் அல்லது ஜனவரி மாதம் வந்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வரும் அப்படின்றதை தெரிவித்துக்கிறேன். இது மட்டும் இல்லாத சிஎம்டிஏ துறை சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தின் பொழுது நூத்தி எண்பது கோடி மதிப்பீட்டில் வந்து கிட்டத்தட்ட பதினாறு சமுதாய நலக்கூடங்கள் வந்து கட்டட பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. அதில் முக்கியமாக வடசென்னைக்கு அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்பதால் வடசென்னைக்குட்பட்ட பகுதிகள் வந்து பதினோரு சமுதாய கூடங்கள் வந்து பணிகள் துவங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. விரைவில் வந்து இத்தனை சமுதாய நலக்கூடங்களும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு துவங்கி வைக்கப்படும்.
உணவு வழங்கக்கூடிய திட்டம் எப்போ தொடங்குது? எவ்வளவு பேருக்கு நம்ம கொடுத்துருக்கோம்? என்ன மாதிரியான உணவுகளை வழங்க?
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து தூய்மை பணியாளர்களுக்கு என்று தனியாக இப்பேற்பட்ட சிறப்புமிக்க திட்டமாக உணவு வழங்கும் திட்டத்தினை துவங்கி வைக்க இருக்கிறார்கள். வரக்கூடிய பதினைந்தாம் தேதி வந்து இத்திட்டம் வந்து மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களால் இத்திட்டம் வந்து துவங்கி வைக்கப்பட இருக்கிறது. தூய்மை பணியாளர்களுக்கிடையே வந்து இது நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. எத்தனையோ காலகட்டங்களில் தூய்மை பணியாளர்கள் எந்த ஒரு உணவும் இல்லாமல் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் பணியில் ஈடுபடக்கூடிய சூழல் இருந்தது. இன்றைக்கு அவர்களுக்காக தனித்துவமாக இத்திட்டத்தை கொண்டு வந்து வரக்கூடிய பதினைந்தாம் தேதி வந்து செயலுக்கு கொண்டு வர இருக்கிறார்கள்.
விக்டோரியா மால் எப்போ திறக்கப்படும்? பணிகள் முடிஞ்சிருச்சா? எப்போ அது திறக்க?
விக்டோரியா மாலும் வந்து பணிகள் நிறைவேறப்பட்டிருக்குது. ஒரு சிறு பணிகள் வந்து முடிக்க வேண்டிய சூழல் இருக்கு. அதுவும் இந்த மாதத்திற்குள் இல்லை வர மாதத்துல வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் துவங்கி வைக்கப்படும்.
நவம்பர் பதினாறுக்கு அப்புறம் கனமழை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
சாலை பேட்ச் ஒர்க்.
அதிகாரிகளுக்கு நவம்பர் பதினாறுக்கு அப்புறம் கனமழை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
கனமழை ஆ
அஹ் அதிகாரிகளுக்கு என்ன உத்தரவு?
இல்லை, நம்மளுக்கு நவம்பர் இந்த மாதம் மழை பொறுத்தீங்கன்னா கடந்த முறையை விட இந்த முறை வந்து மழை கொஞ்சம் கம்மியாக தான் பெய்ஞ்சிருக்கு. வரக்கூடிய நாட்களில் வந்து நம்மளுக்கு ஐந்து நாள் மழை இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் மூலியமாக தெரிவித்திருக்கிறாங்க. மாநகராட்சி சார்பாக வந்து ஆகஸ்ட் மாதம் முதலே வந்து முன்னேற்பாடு நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மழை வரக்கூடிய சூழல் பார்த்து தான் அடுத்த நடவடிக்கை மேற்கொள்ள.